Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். அதோட வந்து ஒரு ஷாப்புக்கு தான் போறா. அங்க வந்து பர்த்டே கிஃப்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு போல. ஸோ அங்க போய் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கா. அதே ஷாப்புக்கு தான் நம்மளோட மௌலியும் வந்திருக்கா. அவ எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும்போதும் அங்க வந்து ஒரு தேவதை மாதிரி ஒரு டால் வந்து அழகா இருக்கு பார்க்கவே. அதை பார்த்து அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கா. அதை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு பிளாஷ்பேக் சீன்லாம் ஞாபகம் வருது. அப்படிதான் ஒரு நாள் குணால் கூட அந்த கடைக்கு வந்திருப்பான். இந்த மாதிரி வந்து ஒரு தேவதை மாதிரி அழகான ஒரு டால் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பா. அங்க இருக்கிறவங்க வந்து இல்ல மேடம், அந்த மாதிரி எந்த விதமான டாலும் இங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அப்பதான் குணால் சொல்லியிருப்பான், நீ கவலைப்படாத, உன்னோட நெக்ஸ்ட் பர்த்டேக்கு நான் அதை கிஃப்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பாப்பா, இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா எங்க போனாலுமே வந்து குணாலும் அவளும் ஒன்னா இந்த மெமரிஸ் வந்து அவளுக்கு அப்படியே வந்து துரத்தி வந்துட்டே தான் இருக்கு. எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு அப்படியே அழுதுட்டே போயிடுவான். அப்படியே எங்க நந்தினி வந்து என்ன பண்றா, அந்த டாலை வந்து பாத்துடுறா. பார்த்த உடனே அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. இதை பார்த்த உடனே வந்து கண்டிப்பா இது மௌலிக்கு ரொம்பவே பிடிக்கும், இதைத்தான் அவளுக்கு பர்த்டே கிஃப்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அதை பேக் பண்ணிட்டு வந்துடுறா. அதோட இங்க மௌலி வந்து தூங்கி எந்திரிச்ச அடுத்த நிமிஷமே ஹாப்பி பர்த்டே மௌலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க. எல்லாருமே பாட்டி, அப்புறம் வந்து அவளோட மாமியார், அப்புறம் குணால், அப்புறம் வந்து அந்த வேலைக்கார பொண்ணு எல்லாருமே வந்து செம்மையா வந்து அவளுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட உடனே அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாயிடுது. வாவ், காலையில எந்திரிச்ச உடனே நீங்க எல்லாருமே எனக்கு விஷ் பண்றீங்களா, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு அவ ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டு எல்லாரையுமே வந்து ஒருத்தர் ஒருத்தரா வந்து தனித்தனியா ஹக் கொடுத்துட்டு இருக்கா. அப்படியே குணால் கிட்ட வந்து அப்படியே ஹக் பண்ண போயிடுவா. கரெக்டா அந்த நேரத்துல அப்படியே வந்து ஷாக் ஆகி அப்படியே பார்த்துட்டு இருப்பா. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து சில மாதிரி நின்றுவா. அப்ப போன பர்த்டேக்கு வந்து குணால் வந்து அவளுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருப்பான். ரூம் முழுக்க அப்படியே பலூனா வச்சுட்டு அவளை அப்படியே உப்பு மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போய் ரொம்ப ஜாலியா ரெண்டு பேரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. நந்தினி வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரோட லைஃப் வந்து அப்படியே சொர்க்கம் மாதிரி தாங்க இருந்திருக்குங்கிறத இதை பார்க்கும் போதே நல்லா தெரியுது. அதோட வந்து இவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அப்படியே அமைதியா இருக்கும்போது பாட்டி வந்து சொல்லுவாங்க, இந்த பாருமா, இன்னைக்கு வந்து உன்னோட பிறந்த நாள், அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, இந்த அருமையான நாள்ல நீ ஆசைப்படுற எல்லாமே உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு பார்ட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மௌலி வந்து அதெல்லாம் வேணாம் பாட்டி, எனக்கு வந்து இந்த பர்த்டேவை நீங்க எல்லாருமே எனக்கு விஷ் பண்ணதே போதும், மற்றபடி பார்ட்டி கொண்டாடணுங்கிற ஆசைலாம் எனக்கு இல்லை, ஸோ அதனால வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இதனால அவங்க எல்லாருக்குமே ஒரு மாதிரியாயிடுது, என்ன இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட மௌலி வந்து ஃப்ரெஷ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டை திறந்து பாக்குறா. அதுல வந்து குணால் அவளுக்காக சர்ப்ரைஸா ஒரு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கான். அதுல வந்து ஹாப்பி பர்த்டே மௌலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக் வந்து எழுதி வச்சிருக்கான். அதை பார்த்தவொன்னே அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா அந்த ட்ரெஸ்ஸை எடுக்காம வேற ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வரா. உடனே குணால் சொல்றா, என்ன மௌலி என்ன பண்ணிட்டு இருக்க, பர்த்டே அதுவுமா ஏன் வந்து பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்க, அந்த பாரு உனக்காக நான் ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன், அதை போட்டுக்க ஏன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்ல குணால் அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எனக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸே போதும், நீ எந்த விதமான கிஃப்ட்டும் எனக்கு பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுவா. அப்படியே இங்க நந்தினியை காட்டுறாங்க. அவ வந்து ஒரு சின்னதா கப் கேக் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து நந்தினி மௌலி ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே வந்து, மௌலி இன்னைக்கு வந்து உன்னோட பர்த்டே, இன்னைக்கு அதுவுமா நான் உன் கூட இருக்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்ட தெரியுமா, ஆனா என்னால இப்ப இருக்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு பிரிவோம்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அதை விட இங்க மௌலியை காட்டுறாங்க. அவ ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு காரை வந்து ஓபன் பண்ணி பாக்குறா. அங்க எதுவுமே இல்லை. இதுவே போன பர்த்டேக்கு வந்து குணால் வந்து அந்த கார் முழுக்க அவ்வளோ பலூன்ஸை வந்து அப்படியே நிறைச்சி வச்சிருப்பான். அதெல்லாம் பார்த்தா அவ ரொம்ப ஹாப்பியா இருந்திருப்பா. ஆனா இப்ப எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு அவளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். அப்புறம் முன்னாடி சீட்லயும் போய் பாப்பா. அங்க வந்து ஒரு ரோஸ் இருக்கும். அதோட happy birthday Mouli, love you அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து குணால் வந்து எழுதியிருப்பா. அவளுக்கு நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருப்பான். ஆனா இப்ப வந்து எதுவுமே இல்லாம அந்த காரே வந்து சும்மா வெறிச்சோடி போன மாதிரி இருக்கும். அவளுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அவளால ஏத்துக்கவே முடியாது. நம்ம லைஃப் எவ்வளவு சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு, இப்ப எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்ல வந்து அழுதுட்டே போவா. அவளுக்கு இன்னைக்கு வந்து அவளோட பிறந்த நாள் தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் கூட அவளோட ஃபேஸ்ல வந்து ஒரு ஸ்மைலே இல்லை. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால அப்படியே அழுதுட்டே போயிட்டு இருக்கா. அப்பதான் அங்க ஒரு தர்காவை பாக்குறா. உடனே அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அங்க வந்து போறா. இங்க வந்து அப்படியே வந்து நந்தினியை காட்டுறாங்க. அவ வந்து மௌலியோட பர்த்டேங்கிறதுனால நிறைய வந்து ஏழைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு வந்து போட்டுட்டு இருக்கா. அதுல ஒருத்தவங்க வந்து இவளை வாழ்த்திட்டு இருக்காங்க. நீ நல்லா இருக்கணுமா, எங்களோட பசியை தீர்த்த நீ வந்து எப்பவுமே நல்லா இருக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்பதான் அவ சொல்லுவா, இந்த மாதிரி இன்னைக்கு வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட பர்த்டே, ஸோ அதனால அவ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாழ்த்துங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. அப்புறம் வந்து இங்க மௌலிக்காக வந்து ஸ்பெஷலா கோயிலுக்கு போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அவளுக்காக ரொம்ப வந்து ப்ரே பண்ணிட்டு இருப்பா, அவ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க அப்படியே மௌலியை காட்டுறாங்க. அவளும் அந்த தர்காவுக்கு போயிட்டு அழுதுட்டே இருக்கா. அங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாசமா சிரிச்சு பேசுறத பார்த்த உடனேயே வந்து அவளுக்கு குணாலோட ஞாபகம் தான் வருது. அவங்க ரெண்டு பேரும் எப்படிலாம் சந்தோஷமா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறா. அதே சமயம் வந்து குணால் வந்து நந்தினி கூட இருந்துகிட்டு தன்னை ஏமாத்துனது அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நினைச்சு பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே அழுதுட்டே இருக்கா. அப்ப அங்க இருந்து ஒருத்தவர் வராரு. இந்த பாருமா, நீ வந்து ரொம்ப அழுற, உன் மனசுல நிறைய காயங்கள் இருக்குன்னு நினைக்கிற, நீ கவலைப்படாத, அந்த அல்லாஹ் வந்து உன்னோட காயங்கள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிடுவாரு, இனிமே நீ வாழ்க்கையில வந்து நல்லா சந்தோஷமா தான் இருக்க போற பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வாழ்த்துவாங்க. இவளுக்கும் வந்து கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அந்த இடத்துல அப்படியே ப்ரே பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும் போது ஒரு பெரிய வந்து ஒரு லைட் மாதிரி இருந்து அவளோட தலைமையிலேயே அப்படி விழற மாதிரி வந்துரும். நல்ல வேளை கரெக்டா அந்த நேரத்துல ஒரு 4 பேர் வந்து அவளை காப்பாத்திடுறாங்க. என்னம்மா என்னாச்சு, ஏதோ யோசிச்சுட்டு போற போல, இந்த மாதிரிலாம் இருக்காதம்மா, இன்னும் மட்டும் உனக்கு உயிருக்கே ஆபத்தா இருக்கும், பார்த்து போமா, கவனமா போ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே இங்க நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ மௌலியோட பர்த்டே பார்ட்டியில தான் இருக்கா போல. அவ வந்து இது வரைக்கும் வந்து மௌலியும் நந்தினி எவ்வளவு எல்லாம் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருப்பாங்க, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்பதான் அங்க குணால் வரா. என்ன நந்தினி உனக்கு இந்த டெக்கரேஷன் எல்லாம் பிடிச்சிருக்கா, நீ சொன்ன மாதிரி தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருக்கேன், I think இது மௌலிக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் நந்தினி சொல்றா, ஆமாங்க இப்பதான் பார்த்தேன், ரொம்பவே அழகா இருக்கு, பார்க்கவே ஒவ்வொன்றும் ரொம்பவே அழகா இருக்கு, கண்டிப்பா சொல்றேன் மௌலிக்கு இது கண்டிப்பா பிடிக்கும், அவளோட பார்ட்டியில வந்து நானும் கலந்துக்கணும்னு ஆசைதான், ஆனா என்ன பார்த்தா அவ வந்து ரொம்பவே வந்து சோகமாயிடுவா, பர்த்டே ஃபங்க்ஷன் அதுவுமா வந்து அவ வந்து சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன், அவ வந்து சோகமா இருந்தா எனக்கும் கஷ்டமா தானே இருக்கும், அதனால நான் இங்க இருந்தா சரியா இருக்காது, நான் போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிட்டு இருக்கும்போது இங்க குணாலுக்கு காலுக்கு மேல கால் வந்துட்டே இருக்கும். அவங்களோட அம்மா தான் அடிச்சிருப்பாங்க. என்னம்மா என்னாச்சு, கால் பண்ணிட்டே இருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஆமாப்பா இந்த மாதிரி மௌலியை கூட்டிட்டு நாங்க அந்த ஸ்பாட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே உனக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. ஐயோ என்ன அதுக்குள்ள வராங்களா, இங்க வேற நந்தினி இருக்காளே, ஒருவேளை வந்து மௌலியும் நந்தினி ஒன்னா பாத்துக்கிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடுமே, இதை தடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு குணால் வந்து நந்தினியை வந்து கூப்பிடுறதுக்காக ஓடி போறான். அதே நேரத்துல இங்க மௌலியும் அவ ஃபேமிலி கூட அங்க வந்துடுறா. மௌலி வந்து கரெக்டா கதவை திறக்கிறா. அப்ப கரெக்டா வந்து நந்தினி வந்து புரிஞ்சுக்கிட்டு கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா. அப்படியே கரெக்டா அந்த நேரத்துல லைட்லாம் ஆஃப் ஆயிடுது. அவளோட தலைமையில நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்படியே வந்து டிவியில வந்து அவளோட இது வரைக்கும் அவளோட ஃபேமிலியோட எப்படிலாம் கியூட் கியூட்டா போட்டோஸ்லாம் எடுத்திருப்பா, இது வரைக்கும் எல்லா பர்த்டே பார்ட்டிலையும் அவ எடுத்திருந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து அதுல ஒண்ணு ஒன்னா வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு செம்ம எக்ஸைட்டிங்கா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது நந்தினிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, அப்பா இவ ரொம்ப சந்தோஷமா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே மௌலி அங்க பாத்துட்டு இருக்கிற அதே நேரத்துல இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வெளில ஓடிடுறா. அதோட லைட்டும் ஆன் ஆகுது. அந்த பார்ட்டியில வந்து அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் பாக்குறா. அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்பதான் அவளோட தம்பிக்காரனும் வந்து அக்கா ஹாப்பி பர்த்டே, நீ வந்து ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் விஷ் பண்ணிட்டு இருக்கான். தேங்க்ஸ்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது மௌலி வந்து அப்படியே வந்து ஒரு இடத்த நோக்கி போவா. அந்த இடத்துலதான் நந்தினியோட ஒரு ஜுவல்லரி வந்து அங்க விழுந்து கிடக்கும். உடனே குணால் ஷாக் ஆயிடுவான். ஒருவேளை இதை பார்த்துட்டாலோ, பார்த்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அதை எடுக்க போவான். இவனும் கரெக்டா அங்க போவான். ஆக்சுவலி இவ அங்க எதுக்கு போயிருப்பா அப்படின்னா அவளோட டிஷ்ஷு வந்து கீழே விழுந்துரும், அதை எடுக்கிறதுக்கு தான் போயிருப்பான். ஆனா இவன் தான் கரெக்டா வந்து பயந்துட்டு அங்க போய் நிப்பான். இவன் எதுக்கு இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து குணால் சொல்றா ஹாப்பி பர்த்டே மௌலி அப்படின்னு சொல்லதான் வருவான். உடனே இவ போதும் குணால் வேணாம், இதெல்லாம் சொல்ல வேணாம், இதுக்கு முன்னாடி நீ என்னோட பர்த்டேவை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவுதோ கொண்டாடி இருக்கோம், அப்பெல்லாம் வந்து அது ஸ்வீட் மெமரிஸா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நீ விஷ் பண்றது எனக்கு பிடிக்கல, அதனால நீ விஷ் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுவா. இவனுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். என்னடா இது இப்படி சொல்றாளே, இவளுக்காக நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொன்று பண்றோம், ஏன் இப்படி பேசுறா அப்படிங்கிற மாதிரியே வந்து ரொம்ப சோகமா மூஞ்சி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கான். அதை விட வந்து மௌலி வந்து எல்லாருக்கும் வந்து சந்தோஷமா இருக்கு, இந்த பர்த்டே வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான், எவ்வளவு அழகா ஆக்கியிருக்கீங்க, என்னோட ஃபேமிலி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு அங்க கேக்கும் வருது. அதெல்லாம் கட் பண்ணி எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்கா. கரெக்டா அங்க குணால் இருக்கானா அவனுக்கும் ஊட்டி விடுறா. உடனே வந்து அவனும் யோசிச்சுக்கிட்டே அதை வாங்கிக்கிறான். அப்புறம் வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணலாம், அதிலோட ஸ்டார்ட் பண்ணலாம், ஷாம்பெயின் ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கொடுக்குறா. எல்லாரும் வந்து ஹாப்பியா வந்து சியர்ஸ் பண்ணி ட்ரிங்க்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது மௌலி வந்து கொஞ்சம் அதிகமா வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. உடனே வந்து ஒரு பாட்டில தனியா ஓபன் பண்ணி நல்லா குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. இதை வந்து குணால் பாக்குறான், அங்க இருக்கிறவங்களும் பாக்குறாங்க. நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குணால் வந்து மௌலி கிட்ட போறான். மௌலி என்ன பண்ணிட்டு இருக்க, போதும் நிறுத்து, இதுக்கப்புறம் நீ குடிக்காத, போதை அதிகமாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. என்ன குணால், ஏன் நான் குடிச்சா என்ன, குடிக்க கூடாதா? இன்னைக்கு வந்து உன்னோட பொண்டாட்டியோட பர்த்டே, நான் ஆசைப்படுற எல்லாமே இன்னைக்கு நடக்கணும் இல்லையா, இன்னைக்கு எனக்கு குடிக்கணும் போல இருக்கு, இப்படி குடிச்சாதான் என்னோட அந்த கஷ்டம் வலி எல்லாம் கொஞ்சம் மறையிற மாதிரி இருக்கு, அதனாலதான் நான் குடிக்கிறேன், ஏன் என்ன டிஸ்டர்ப் பண்ற, நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறைய வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். இவன் என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.